அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் இந்த பதிவில் காரடையான் நோன்பின் மகத்துவமும் தீர்க்க சுமங்கலி வரம் பெற காரடையான் நோன்பு விரதம் கடைபிடிக்கும் வழிமுறைகள் பற்றியும் பார்க்கலாம். காரடையான் நோன்பு என்றால் என்ன? மாசி மாதம் முடியும் நாளும் பங்குனி மாதம் பிறக்கும் நேரமும் கூடுகிற நன்னாள் காரடையான் நோன்பு என்னும் விரதம் மேற்கொள்ளப்படுகிறது. கணவனை யமனிடமிருந்து மீட்டெடுத்த சத்தியவான் சாவித்ரி கதை அனைவருக்கும் தெரியும். சாவித்ரி தனது கணவர் சத்தியவானை யமனிடம் சென்று மீட்டதாக வரலாறு உண்டு. இதற்காக சாவித்ரி மேற்கொண்ட இந்த விரதம்தான் பலனை அளித்தது. காட்டில் இருந்த சாவித்ரி தனது கணவரின் நீண்ட ஆயுளுக்காக பராசக்தியிடம் பிரார்த்தனை செய்து நோன்பு இருந்ததே காரடையான் நோன்பு என அழைக்கலாயிற்று. அவள் பக்தியுடனும் முழு ஈடுபாட்டுடனும் இந்த விரதத்தை மேற்கொண்டு கணவனை மீட்டாள். கணவனின் உயிர் காத்தாள். தீர்க்க சுமங்கலி வரம் பெற்றாள். கணவனுக்கு நீண்ட ஆயுள் வர காரணமானாள். தாலி நிலைக்க பெற்றாள். அவளின் அடியொற்றி காலகாலமாக பெண்கள் இருக்கும் விரதம்தான் இந்த காரடையான் நோன்பு என்னும் மகத்துவம் மிக்க விரதம். காரடையான் நோன்பு என பெயர் வர காரணம் என்ன? காரடையான் நோன்பு அன்று கார அடை படையலிடுவதால் காரடையான் நோன்பு எனும் பெயர் அமையவில்லை. கார் என்றால் கருமை, அதாவது இருள், யமலோகம் எப்படி இருக்கும் என்பதன் குறியீடு. அடையான் என்றால் அடையாதவன், அதாவது யமலோகத்தை அடையாதவன். அப்படி யமனால் அழைத்து செல்ல முடியாதபடி தங்கள் கணவன்மார்களை காரடையானாக, அதாவது யமலோகத்தை அடையாதவனாக வைத்திருக்க வேண்டி அன்னை பராசக்தியை பிரார்த்தனை செய்வதுதான் இந்த காரடையான் நோன்பின் மகத்துவமாகும். இந்த காரடையான் நோன்பு விரதம் சாவித்ரி விரதம், கௌரி விரதம், கௌரி நோன்பு, காமாட்சி விரதம் உள்ளிட்ட பல பெயர்களால் அழைக்கப்படுகிறது. பொதுவாக மாசி மாதத்தின் நிறைவு நாள் மற்றும் பங்குனி மாதத்தின் துவக்க நாள் இணையும் நாளை தான் காரடையான் நோன்பாக கொண்டாடுவார்கள். இந்த ஆண்டு மார்ச் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, அதாவது நாளை காரடையான் நோன்பு அமைந்துள்ளது. மார்ச் 13ஆம் தேதி காலை 11:40 மணிக்கு துவங்கி மார்ச் 14ஆம் தேதி பகல் 12:57 வரை பௌர்ணமி திதி உள்ளது. பௌர்ணமி திதி இருக்கும் சமயத்தில் வழிபட வேண்டும் என்பவர்கள் மார்ச் 14ஆம் தேதி காலையிலேயே பூஜை செய்து தாலி சரடு அல்லது நோன்பு கயிற்றை கட்டிக்கொண்டு விரதம் இருக்கலாம். காரடையான் நோன்பு விரதம் இருக்கும் வழிமுறைகள். காரடையான் நோன்பு அன்று அதிகாலையில் எழுந்து வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும். தலைக்கு குளித்துவிட்டு பூஜை அறையில் கோலமிட வேண்டும். அதேபோல் வீட்டு வாசல், வீட்டின் முக்கியமான வாசல் முதலான இடங்களிலும் கோலமிட வேண்டும். அந்த கோலம் மாக்கோலமாகவும் காவியுடன் கூடிய கோலமாகவும் இருப்பது சிறப்பு.
நிலைவாசலில் மாவிலை தோரணங்கள் கட்ட வேண்டும். பூஜையறையில் உள்ள சுவாமி படங்களுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு பூக்கள் வைத்து அலங்கரிக்க வேண்டும். சுவாமி படங்களுக்கு எதிரில் மஞ்சள் சரடு வைத்து பழங்கள் வைத்து கொள்ள வேண்டும். அன்றைய தினம் கார அடை, வெள்ள அடை படையல் ரொம்பவே மகத்துவம் வாய்ந்தது. காராமணி அடை என்றும் சொல்லுவர். ஒரு தட்டில் கார அடை, இனிப்பு அடை, வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு, வெண்ணெய் வைத்து நெய்வேத்தியம் செய்து மனதார கணவருக்காக வேண்டிக் கொள்ள வேண்டும். தாலி சரடு மாற்றும் முறை. தாலி சரடு மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கும் பெண்கள் மஞ்சள் கிழங்குடன் தாலி கயிறை கட்டி அம்மனின் பாதத்தில் வைத்து வழிபட்டு பிறகு கணவரின் கைகளாலேயோ அல்லது மூத்த சுமங்கலிகள் கைகளாலேயோ அல்லது தாங்களாகவோ கட்டிக்கொள்ளலாம். சரடு சமீபத்தில் தான் மாற்றினோம் என்பவர்கள் மஞ்சள் நூலில் 2 பூக்களை மட்டும் வைத்து கட்டி அம்பிகையிடம் வைத்து வேண்டிக் கொண்டு அதை கழுத்திலோ அல்லது கைகளிலோ கட்டிக்கொள்ளலாம். அன்றைய தினம் வீட்டிற்கு சுமங்கலி பெண்களை அழைத்து மஞ்சள் குங்குமம் தாலி சரடு வைத்து கொடுப்பது மிகவும் நல்லது. காரடையான் நோன்பு விரதத்தை மேற்கொண்டு புது மஞ்சள் சரடு அணிந்து கணவரிடமும் பெரியவர்களிடமும் நமஸ்கரித்து ஆசி பெற வேண்டும். இவ்வாறு செய்வதனால் கணவரின் ஆரோக்கியம் பெருகும், ஆயுள் நீடிக்கும், கன்னியருக்கு நினைத்தபடியான நல்ல வாழ்க்கை துணை அமையும் என்பது உறுதி. நன்றி.